சிம்மராசியில் பிறந்த உங்களுக்கு உங்களுடைய ராசிநாதன் சூரியன் ரெண்டாம் இடத்துல சந்திரனோடு இருக்கிறது. வருமானங்கள் சம்பாத்தியங்கள் நல்லா இருக்குது. ஸோ இதுக்கு முன்னாடி நீங்கள் ஏதாவது முயற்சி பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா இந்த வாரம் பண்ணலாம். ஏன்னா உங்களோட முயற்சி ஸ்தானத்தில் செவ்வாய் புதன் இருக்கிறது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது நடப்பதற்கான வாய்ப்பு. குறிப்பாக வாழ்க்கையில் உங்களுக்கான எய்ம், உங்களுக்கான ப்ராஜெக்ட் என்னவோ அதை சக்ஸஸ் பண்ணுறதுக்கான சுச்சுவேஷன் இது அத்தனையும் இந்த வாரம் இருக்குது. உங்களை நீங்கள் பெரிய லெவலில் டெவலப் பண்ணுறதுக்கான காலகட்டங்கள் இந்த வாரம் இருக்குது. நிறைய லேர்ன் பண்ணுறதுக்கான சுச்சுவேஷன் உங்களுக்கு உருவாகும். நிறைய உங்களை டெவலப் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளெல்லாம் திரும்ப திரும்ப சொல்கிறதுக்கு காரணம் இந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கிங்கிறது தான். ஏன்னா உங்களுக்கான தைரியம், தன்னம்பிக்கை பெரிய லெவலில் இருக்குது, கான்ஃபிடென்ட் இருக்குது. யாரையெல்லாம் நீங்கள் ஃபெய்த்ஃபுல்லாக நம்புறீங்களோ அவங்க ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு உண்மையாகவும் நேர்மையாகவும் இருப்பாங்க. அதனால் அந்த வாய்ப்புகளை நீங்கள் பயன்படுத்துங்கிறதுக்காக தான் இந்த சொல்கிறதுக்கு காரணம். அது மட்டும் இல்லை, இறைவன் உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் உங்களுடைய பிரச்சனையை தீர்ப்பார். இறைவன் உங்களுக்கு தோன்றா துணையாக இருந்து அனுகூலம் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இந்த சிம்மராசியில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. இந்த வாரத்தில் எதிர்பாராத என்டர்டைன்மெண்ட், டூர் அல்லது ட்ராவல் உங்களுக்கு இருக்குது. அதுலேயும் குடும்பத்தில் அப்புறம்லாம் சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், இது புரட்டாசி மாதமாக இருந்தால் கூட இது வரைக்கும் நடக்கலைன்னா அது நடப்பதற்கான வாய்ப்பு, சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் அது குறைஞ்சபட்சம் நடக்கும். அது இல்லாமல் ரொம்ப நாளாக கிட்ஸை எதிர்பார்த்து காத்திருக்கீங்கன்னா, குழந்தையை எதிர்பார்த்து காத்துட்ருக்கிறவங்களுக்கு குழந்தை பாக்கியத்துக்கான வாய்ப்புகள் இது எல்லாமே உண்டு. குழந்தைகளால் மகிழ்ச்சி, குழந்தைகளால் சந்தோஷம், உங்களுடைய குழந்தைகள் இருந்தால் அவர்களால் நன்மை, இது அத்தனையும் உங்களுக்கு இந்த வாரத்தில் இருக்குது. ஸோ இந்த வாரத்தில் உங்களுடைய வேலை வாய்ப்புகளில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். வேலையை விட்டு வெளியில் வருவதற்கோ வெளியேற்றப்படுவதற்கோ வாய்ப்புகள் இருக்குது. வேலையில் பெருசாக எஃபர்ட் எடுத்து பண்ணுங்கள். இல்லைன்னா உங்களுக்கான ரெகக்னைஸ் கிடைக்கல, நிறையா ஸ்ட்ரகிள் இருக்குது. இந்த வாரத்தில் உங்களுடைய பிஸ்னஸ் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். பிஸ்னஸ் ரொம்ப நல்லா இருக்குது. பிஸ்னஸ் மூலமாக யாரெல்லாம் ஏர்ன் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ நல்லதொரு ப்ராஃபிட்டை நீங்கள் அனுபவிப்பதற்கான வாய்ப்பு நிறையவே உங்களுக்கு உண்டு. அது மட்டும் இல்லை, எதிர்பாராத தன வரவு, பொருள் வரவு உங்களுக்கு ஏற்படுவதற்கான சுச்சுவேஷன் இதுவுமே இந்த வாரத்தில் இருக்குது. எது எப்படி இருந்தாலும் உங்களுடைய கௌரவம், அந்தஸ்து, புகழ், செல்வம், செல்வாக்கு, கீர்த்தி காப்பாற்றப்படும். ஒரு பக்கம் உங்களுக்கு புதுசாக லவ் அஃபேருக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. நம்முடைய ஜாதி, மதம், இனம், மொழிக்கு அப்பாற்பட்ட தொடர்புகள் ஏற்படும். ஒருவேளை லவ் இதுக்கு முன்னாடி பிரேக்கப் ஆயிருந்தால் கூட மறுபடியும் ரீயூனியன் ஆவதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் சிம்மராசியில் பிறந்த உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லை, உங்களுடைய ப்ராப்பர்ட்டி சேல் ஆகாமல் இருக்கிறவங்களுக்கு சேல் ஆகும். இதுவும் இந்த வாரம் உங்களுக்கு உண்டு. ஸோ இந்த வாரத்தில் உங்களுடைய எட்டாம் இடத்துல சனி இருக்கிறது. ஸோ எல்லா விஷயத்துலையும் பொறுமை, நிதானமாக இருங்க. உடம்புல ஒரு பக்கம் நோய் ஏற்பட்டாலும் நோய் குணமாகும். கடன் இருந்தாலும் கடன் குறைவதற்கான வாய்ப்புகள் நிறையா உண்டு. ஸோ இந்த வாரத்தில் பைரவரையும் ஆஞ்சநேயரையும் தரிசனம் பண்ணிட்டு வாங்க.